Good morning everyone there in India. Welcome back to my channel PAVITHRA VLOGS ON WHEELCHAIR Central America. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் weekend நல்லபடியாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து two days vlog, that is two days D I M L day in my life, Friday and Saturday vlog தான் கம்பைன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக vlog-குள்ளே போகிறோம். ஸோ friday வந்து ஒரு அமேசிங்கான லஞ்ச் காம்போ பண்ணேன். நிறைய பேர் லஞ்ச் காம்போ ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் புளிக்காய்ச்சலும் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என்னுடைய மெத்தடில் புளிக்காய்ச்சல் எப்படி செய்கிறது அப்படின்னு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ vlog-ஐ வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து புளிக்காய்ச்சலுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை, வேர்க்கடலை, கொஞ்சமாக வந்து மிளகு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா அவ்வளோ ஸ்பைஸ் கிடையாதுங்க, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி புளிக்காய்ச்சலில் ஆட் பண்ணணும். அதுதான் வந்து அந்த பவுடர் டேஸ்ட் கொடுக்க போகுது நம்ம புளிக்காய்ச்சலுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான வெண்டைக்காய் மோர் குழம்பு அண்ட் பாகற்காய் ஃப்ரை, இதுதான் அன்றைக்கி எங்களோட லஞ்ச் காம்போ. இன்னொரு விஷயம், இங்கே கருவேப்பிலை கிடைக்காது அப்படின்னு நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ரேர். கருவேப்பிலை நம்ம ஊரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாலு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் காமிக்கிறது வந்து எப்படி குயிக்காக ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வீல் சேர்லேருந்து இந்த லஞ்ச் காம்போ ரெடி பண்ணுறது எப்படின்னு நான் காமிக்கிறேன். ஸோ இது நார்மல் பீப்புளாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மாதிரி வீல் சேர் யூசர்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக அந்த லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட முடியும். ஸோ நான் வந்து மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாகற்காய் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பாகற்காய் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நடுவில் வந்து உங்களுக்கு அந்த சீட் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஜஸ்ட்டு ஒரு மசாலா ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்ததுங்க உண்மையாகவே அந்த லஞ்ச் காம்போ அன்றைக்கி. சரி, உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து இந்த vlog எடுத்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்ம ஊர் மாதிரி இருக்காது, டார்க் க்ரீனாக. பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், ஒரு மைல்டு கசப்போட ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இந்த பாகற்காய் வச்சு நம்ம தொக்கு பண்ணலாம், சிப்ஸ் பண்ணலாம். இப்போ நான் செய்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ரோஸ்ட் கூட பண்ணலாம். ஸோ ஃபைனலி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னு வைங்க, நமக்கு சமையல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் தான் ஆக்சுவலாக எப்பயுமே குக்கிங்கில் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ இங்கே வந்து ஒரு ஹாஃப் அ கப் ஆஃப் தயிர். இங்கே இருக்கிற தயிர் ரொம்ப ஜ திக்காக இருக்கும், அதனால் தண்ணியோட டைல்யூட் பண்ணிக்கணும்.
ஸோ கூடவே போன கதம்ப சாம்பார் vlogல வந்து இந்த இன்ஸ்டன்ட் தேங்காய் தொகையல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது ஷேர் பண்ணியிருந்தேன். இதை ஒரு சில பேர் ரெசிபி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் மோர் குழம்பு பண்ண போகிறேன். இது ரொம்ப வேர்சடைலான தொகையல்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை யூஸ் பண்ணி மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து தயிரில் இது ஒரு தேங்காய் தொகையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயே உப்பு, பருப்பு, தேங்காய், காரம் எல்லாமே இருக்கிறதுனால பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மோர் குழம்புக்கு. ஸோ நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி தேங்காய், பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து அரைச்சி மோர் குழம்பு பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டி இல்லை. இந்த தேங்காய் தொகையல் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய டிஷ் இதை யூஸ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் புளிக்காய்ச்சல் ரெசிபி ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இங்கே வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். ஸோ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதை வந்து நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை இருக்கிறவங்க கண்டிப்பாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து அது கிடைக்காததுனால நான் ஆட் பண்ணல. ஸோ கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே தூக்கலாக இருக்கிறதுனால வெந்தயம் ஆட் பண்ணோம் அப்படின்னா வயிறு கொஞ்சம் கூலாக இருக்கும். அண்ட் செகண்ட் திங், ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வெந்தயமை போட்டுறக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப ஈஸியாக கருத்து போயிடும். ஸோ இந்த மாதிரி ஹாஃப் இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா வெந்தயத்தையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. மீடியமில் வச்சு தான் இதை வந்து குக் பண்ணணும். ரொம்ப ஹையாக வச்சா எல்லாமே கரிச்சு பிளாக் கலர் ஆகிடும். அப்புறம் புளிக்காய்ச்சல் ஒரு பிட்டர்னஸ் வந்துடும். அதனால் பார்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா அந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அந்த பவுடர் அரைக்கிறதுக்கு அது கொஞ்சம் ஆறணும். அந்த கேப்பில் நான் இங்கே மோர் குழம்பு பண்ணிடுறேன். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அளவு மோர் குழம்பு போதும், அதனால் நான் அந்த அளவுக்கு வெசல் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காய பொடி. அண்ட் இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காயை நல்லா ஆயிலில் வதக்கிக்கணும். இல்லைனா உங்களுக்கு வந்து மோர் குழம்பு ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ நல்லா வந்து இந்த ஆயில் கோட்டாரை வெண்டைக்காய் கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி. எனக்கு வந்து மோர் குழம்பு கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும், அதனால் அதனால் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பட் மோர் குழம்பு ஒயிட்டாகவே இருக்கணும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நீங்கள் அந்த மஞ்சள் பொடியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வந்து வெண்டைக்காய் வ வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் தொகையிலையும் தயிரையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை டேரெக்டாக வந்து இதில் ஆட் பண்ண வேண்டியதான். நான் இதில் உப்பு எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அந்த தொகையிலேயே எல்லாமே நான் சொன்ன மாதிரி இருக்கும், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே. அதில் பருப்பு வேறு நம்ம போட்டு அரைச்சிருக்கிறதுனால நல்லா மோர் குழம்பு கன்சிஸ்டன்சி திக்காக சூப்பர்பாக வரும். ஸோ இதுதான் இன்ஸ்டண்ட்டான ஒரு அஞ்சு நிமிஷம் மோர் குழம்பு. ஸோ கண்டிப்பாக அந்த தேங்காய் தொகையல் ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப மல்டிபர்பஸான ஒரு தொகையல். அதை வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் வந்து செய்ய முடியும்.
ஸோ நல்ல வேளை எனக்கு அது இருந்ததுனால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. குவிக்காக நான் வந்து லன்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன் அன்றைக்கி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தயிர் விட்டுட்டு மோர், ஏன்னா அதில் தேங்காயும் இருக்குது இல்லையா, அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது மோர் குழம்ப. ஜஸ்ட் லைட்டாக அங்கங்கே சைடில் வந்து உங்களுக்கு பபுள் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அணைச்சிடணும். இது எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே வந்து இந்த மோர் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி இது லைட்டாக வந்து அந்த பபுள் வர ஆரம்பித்தோன்னே அணைச்சிட்டு கொத்தமல்லி தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை இருந்தால் டெஃபினட்டாக ஆட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் ரோஸ்ட். ஸோ பாகற்காயை வந்து ஒரு பெரிய பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு அந்த மேரினேட் பண்ணுறது கலக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷன். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, பெருங்காயத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற சாம்பார் பொடி. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் கிட்டக்க காரப்பொடி, that is whole chilli powder, just ஒரு கலருக்காக தான். அதான் உங்களுக்கு காரம் வேண்டாம்னா அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இங்கே வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, நமக்கு பிளெண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக என்கிட்ட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. இது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து சிம்பிளி சமையல் சேனல் ரேகா இருக்கா இல்லைங்களா, அவங்களுடைய செந்தூர் மசாலாவுடைய பேக் இருக்குது. That is instant fry masala or magic fry masala அப்படிங்கிற ஒரு பேக்கெட் நான் இந்தியாவிலேருந்து வரும்போது எனக்கு அவ கொடுத்து விட்டா. உங்கள் கிட்டக்க ரெகுலராக சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லை நீங்கள் வேறு என்ன மசாலா வச்சுருக்கீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணவும் வேண்டாம். அந்த ப்ராடக்டை பற்றின பிக்சர் நான் இங்கே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அதோடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் எல்லாமே வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சென்னையில் இருக்கீங்க, இன்கேஸ் உங்களுக்கு இந்த மசாலா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு டூ ஸ்பூன்ஸ் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டிஷ் இந்த vlogலேயே பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல், அதுதான் செய்ய போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவி பேஸான வெசல் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஸோ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் பண்ணால் தான் புளிக்காய்ச்சல் ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வந்து பெருங்காயப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் இது தாளிப்புக்காக நம்ம எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, கடலை பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு அப்படியே கிள்ளி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த கடலை வந்து பச்சை டேஸ்ட் இல்லாமல் அந்த எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி விடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடலை பருப்பும் பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாறணும். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி, அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் கிட்ட தண்ணி ஆட் பண்ணியிருப்பேன் இந்த இந்த புளி அளவு கரைக்கிறதுக்காக.
ஸோ தண்ணியெலாம் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த டேஸ்ட், புளிப்பு டேஸ்ட் வந்து மாறிடும். இந்த நான் எடுத்திருந்த இந்த அளவு புளிக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் கண்டிப்பாக இது போடுங்க. ஏன்னா நம்ம சாம்பார் பொடியில் மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் எல்லாமே, ஜீரகம் எல்லாமே இருக்கிறதுனால சாம்பார் பொடி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு. கல்லுப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். It also acts as a preservative. அப்படி இல்லைன்னா நார்மல் சால்ட் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நமக்கு இதில் வேலை என்னென்னா இது நல்லா கொதித்து சுண்டி வரணும். ஸோ ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அது அப்படியே கொதிக்க ஆரம்பித்து சுண்டி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதை ஒரு பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சிருக்கேன். ஏன் நான் பவுடராக பண்ணலன்னா, சில சமயம் பவுடராக வந்து நம்ம இந்த கொதிக்கிறதுல ஆட் பண்ணும்போது அப்படியே உங்களுக்கு கட்டி தட்டி போயிடும், அங்கங்கே நின்றுடும். ஸோ நீங்கள் ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக நான் அப்படி பண்ணுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த பவுடர் ஆர் பேஸ்ட் தான் வந்து இந்த புளிக்காய்ச்சலுக்கு பர்ஃபெக்டான ஒரு டெக்ஸ்சரையும் டேஸ்ட்டையும் கொடுக்க போகுது. அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணேங்க, ஜாகரி. அது அந்த கிளிப்பை வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஸோ சாரி. இந்த டயத்தில் வெல்லம் ஒரு கண்டிப்பாக வெல்லம் ஆட் பண்ணணும். என்டையர் புளிக்காய்ச்சலுடைய டேஸ்ட்டையே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் தான். அந்த ஒரு பீஸ் வெல்லம் தான், ஸ்வீட்டாலாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது முடிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸில் செம்ம திக்காக செம்ம டேஸ்ட்டாக வந்தது. அதை வந்து நான் ஒரு வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இங்கே வந்து அனுக்கு நான் வந்து லன்ச் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஃபினிஷ்ட் லுக். புளிக்காய்ச்சல் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங், friday ஈவினிங், இங்கே மோஸ்ட் ஆஃப் the evenings வந்து இங்கே இப்படி தாங்க இருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற லா இசபெல்லா அப்படிங்கிற ஒரு பீட்சா ஷாப்புக்கு போயிருந்தோம். ரொம்ப ஜாலியான ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு life Friday evening and Saturday evening இங்கே பார்க்க முடியும். நிறைய பேர் அப்ராட்னா அப்படி இப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே இருந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்டு மெயினாக வந்து அனு பீட்சா சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்காக தான் இங்கே வந்து நாங்கள் வந்தோம். இந்த லைவ் கான்சர்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமும் பிடிக்கும். இது வந்து ஸ்பானிஷ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே வந்து அவங்க கான்சர்ட் பண்ணியிருந்தாங்க.
Yo estoy tan solo, no me arrepiento de lo de ayer. Si las estrellas te iluminan, hoy te sirven de guía, te sientes tan Fuerte que piensas.
So இசைக்கு வந்து மொழி தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. Like language is not a barrier for music அப்படின்னு ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க. நல்லா எனக்கு புரியாட்டி கூட it was amazing evening. So ஃபைனலாக அனு வந்து பீட்சாவுக்கு பதிலாக Italian cheesy lasagna order order பண்ணிட்டா. எனக்கு வந்து லசானியா ரொம்ப நான் ட்ரை பண்ணதே இல்லை, அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். Not bad, எனக்கு ஓகேவாக பிடிச்சிருந்தது. ஆஸ் யூஷுவல் ஜெய் வந்து தொடவே மாட்டார். And Anu she really enjoy, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நானும் ஜெயும் வீட்டுக்கு வந்து எப்பயும் போல் அடை வாத்து சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக கர்ட் ரைஸ் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். But still it was not bad, எனக்கு ஓகேவாக பிடிச்சிருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து அந்த பிளேட் ஆஃப் லசானியா வந்து இவளுக்கே ரொம்ப கரெக்டாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக வந்து பீஸான்னு சொல்லிவிட்டு மாற்றி ரெசிபி சொல்லி சாப்பிட்டுட்டா. So that was a Friday. Next day வந்து பார்த்திங்க அப்படின்னா it was a Saturday morning, no Saturday ஆஃப்டர்நூன்லேருந்து இந்த vlog நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட எப் most favourite Indian restaurant in Costa Rica அப்படின்னா Taste of India five zero six. இது நான் என்னுடைய வெட்டிங் டே vlogல கூட ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய. ஸோ அன்றைக்கி வந்து எனக்கு சோலே பட்டூரே சாப்பிட்ணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா சோலே கூட நம்ம வீட்டில் பண்ணலாம், பட் பட்டூரே பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இவ்வளோ பெருசாக நிறைய ஆயில் வச்சு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லா நாளும் தான் ரைஸ் சாப்பிட்றோம், ஒரு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. இது ப்ரைஸியாகவும் இருக்காதுங்க, பிரியாணி அதெல்லாம் it will be more pricey also. But so I really wanted to try this and செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சோலே. ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப அப்படியே ட்ரையாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி தொக்கு மாதிரி பண்ணியிருந்தாங்க அந்த சென்னா மசாலாவை. அதுதான் I think it added more taste and flavour. And கூடவே வந்து கட் பண்ணியிருந்த ஆனியன் சாலட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பட்டூரே கூட வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இந்த ரெண்டு பட்டூரே பத்தலை அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கலாம். அங்கே ரெண்டு பேர் வந்து சாப்பிட்ருந்தாங்க. நீங்கள் பின்னாடி டேபிளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்த சோலே பட்டூரே அவ்வளோ பிடிச்சிடுச்சு, இது என்னது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. I think they are from U S. So இந்த ரெசிபி நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, இது எப்படி பண்ணுறது, இது இந்தியனில் ஃபுட்டாக, இது டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அனு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் பண்ணேன். அது யூஸ்வலாகவே சொல்கிறது தான், பட்டர் நான் இருக்குது இல்லைங்களா, அது ஆர்டர் பண்ணியிருந்தா. அதுக்குமே ஆக்சுவலாக இந்த சோலே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. Seriously for the price point and the quantity, taste எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரியலி it was worth. அந்த லன்ச் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ ஃபைனலி லன்ச் வந்து கொஞ்சம் நேரம் முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு. ஸோ சரி அந்த ஸ்டால் போயிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஏதாவது ஓரளவுக்கு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் ஏதாவது அவைலபிளாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு ஐடியாவில் தான் போனோம். ஸ்டால்ஸ் தான் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹேண்ட்மேடு பேக்ஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் ஷூஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு கடை கிட்டத்தட்ட போட்டிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து எல்லாம்லாம் கவர் பண்ணல. எங்களுக்கு வந்து அந்த பேர்ல் ட்ராப்லெட்ஸ் மாதிரி ஒரு இயர்ரிங் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இருந்தது. பேர்ல்னால் இங்கே இருக்கிற பேர்ல் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த மாதிரி வாங்கலாம், அப்புறம் பிரேஸ்லெட் பார்க்கலாம் அப்படின்னு மைண்டில் வச்சுருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஷாப்புக்கு வந்தோம். இவங்க ரொம்ப அழகாக எல்லா இங்கே வந்து எல்லாருமே அப்படி தான், நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ இதை எடுத்து போட்டு காட்டுங்க, இதை எடுத்து ட்ரை பண்ணலாமா அப்படின்லாம் கேட்டோன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையுமே எடுத்து கொடுப்பாங்க. அண்டு கலெக்ஷன்ஸ்லாம் கூட ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மால்லலாம் கொஞ்சம் இன்னுமே கூட ப்ரைஸியாக தான் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்தது. எல்லாமே வந்து seven thousand colon to ten thousand colon அந்த ரேஞ்சில் வந்து வேரி ஆச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஒரு சில ஃபிங்கர் ரிங், இயர் ரிங், அதுக்கப்புறம் பிரேஸ்லெட், அப்புறம் second stud and connecting stud அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த கிறிஸ்டல் பீட்ஸ், அதுக்கப்புறமா அந்த ரொம்ப இங்கே வந்து ஃபிங்கர் ரிங்லாம் என்னென்னமோ மாதிரிலாம் டிசைனில் போடுறாங்க. நம்ம ஊர் மாதிரி சிம்பிளாக ஒரு ஸ்டோன் வச்சு, இல்லைன்னா நம்ம ராசிக்கல் இந்த மாதிரிலாம் போடுவோம்ல, இங்கே வந்து என்னென்னவோ வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே நல்லா இருந்ததுங்க. இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அணு வேறு நான் போட்டு பார்க்குறேன்னு போட்டுட்டு ஃபிங்கர் ரிங் விரல் மாட்டிக்கிச்சு. அவங்க வந்து இல்லை இல்லை நீ ரொட்டேட் பண்ணி எடு, ஒன்றுமே சொல்ல. நான் நினச்சேன் ஐயோ இப்படி பண்ணிட்டாலேன்னு. பட் அவங்க ஒன்றுமே சொல்லலை. ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஸ்லோவாக எடுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தான். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம டி நகரில் சென்னையிலலாம் வந்து நம்ம நிறைய விண்டோ ஷாப்பிங் பண்ணுவோம்ல, மெயினாக அந்த மாதிரி தான் நாங்கள் இங்கேயும் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு சில ஃபிங்கர் ரிங் இதெல்லாம் வந்து எனக்கு எனக்கு ரொம்ப ப்ரைஸியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அடுத்த கடைக்கு போயிட்டோம். அவங்க அப்பயும் ஒன்றுமே சொல்லலை, செம ஜாலியாக எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டு welcome அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாலில் செம்ம வெரைட்டிங்க. இங்கே வந்து எல்லாமே செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்டு இதெல்லாம் வந்து கருக்கவும் செய்யாது அப்படின்னாங்க. இது கலர்லாம் சேஞ்ச் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நிறைய கிறிஸ்டல் பீட்ஸ், நிறைய ஸ்டோன் ஒர்க்கில் வச்சுருந்த ஃபிங்கர் ரிங் அண்ட் செட் எல்லாமே இருந்தது. ஒரு சில செட்டில் வந்து பார்த்திங்கன்னா செயின், தோடு, அதுக்கப்புறம் ஃபிங்கர் ரிங், பிரேஸ்லெட் இந்த மாதிரியான காம்போலாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இவங்கக்கிட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரிஜினல் பேர்ல் தோடு ஆக்சுவலாக இருந்தது. பட் அவங்களே சொன்னாங்க இப்போ வந்து அது கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டில் இல்லை, கொஞ்சம் ப்ரைஸியராக தான் இருக்கும். பட் அது வந்து ஒரிஜினல் பேர்ல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் வந்து நான் தேடிட்டு இருந்த அந்த பேர்ல் ட்ராப் இயர்ரிங் மாதிரி ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்ததுங்க. அப்படியே நம்ம இயர் போட்டுட்டு ஜஸ்ட்டு பின்னாடி ஒரு கிளிக், அவ்வளோதான். அந்த பேர்ல் பாருங்கள், ஆக்சுவலாக ஒரிஜினல் பேர்ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தான் இருக்கும். இந்த ஆர்டிஃபிஷியல் பேர்ல்ஸ் தான் பயங்கர ஒயிட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே தோல் எல்லாம் உறிஞ்சி வரும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சரி நெக்ஸ்ட் டைம் ஆஃபரில் இருக்கும்போது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஐ ஷாப் கடை இருக்குங்க. IPhone and I shop store இருக்குல்ல, ஆப்பிள் ஸ்டோர், அது இருந்துச்சு. இவ வந்து ஏதோ பழைய வாட்சை கொடுக்கணும் இல்லை பழைய ஃபோனை கொடுக்கலாமா என்னென்னமோ டிஸ்கஷன் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ ஒரு வழியாக அவங்க என்ன சொன்னாங்க, இவ என்ன டிசைட் பண்ணா அப் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஃபைனலாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த கடையில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயில். இந்த சீசன் இப்போ எங்களுக்கு வந்து மார்னிங்கில் ரொம்ப வெயில் அடிக்கிறது, தாங்கவே முடியல. ஸோ நியர்பை வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருந்தது, நெக்ஸ்ட்டு ஷாப்பே. ஸோ அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஜஸ்ட் ஜஸ்ட் சேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். So yes friends, with that note, இது இப்படி தான் என்னுடைய friday அண்ட் saturday வந்து எனக்கு இந்த வீக் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் இங்கே. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த vlog பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக புளிக்காய்ச்சலை கேட்ட எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் இல்லை இன்ஸ்டாகிராமில் பிக்சர் போட்டு டேக் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for watching friends. See you all in my next video. Take care and bye.